பீகார் தேர்தல் நாளில் வன்முறையின் போதும் வரலாற்று சிறப்புமிக்க வாக்குப்பதிவு பதிவு செய்தது. பீகார் மாநிலம் வியாழக்கிழமை தனது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சட்டமன்ற தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவை முடித்தது. அதில் அறுபத்து நான்கு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் வாக்குப்பதிவு என மாநிலத்தின் தேர்தல் வரலாற்றிலேயே அதிகபட்ச பங்கேற்பு பதிவாகியுள்ளது. ஆனால் வாக்கு நாளில் பல இடங்களில் வன்முறை சம்பவங்களும் மோதல்களும் நிகழ்ந்தன. இந்த தேர்தல் தனது பத்தாவது ஆட்சிக் காலத்திற்காக முயற்சி செய்யும் முதல்வர் நிதிஷ் குமாருக்கு மிக முக்கியமான சோதனையாகும். இம்முறை ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அதிகார அமைப்பில் பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பா. ஜ. மற்றும் அவரது ஜனதா தள யுனைடெட் கட்சிகள் தலா நூற்று ஒரு தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. வாக்குப்பதிவு நாளில் பல வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றன. அவற்றில் மிகவும் கவனத்தை ஈர்த்தது லக்ஷிசரை தொகுதியில் நடந்த மோதல். அங்கு துணை முதல்வர் விஜய் குமார் சின்ஹாவின் வாகன பேரணிக்கு கற்கள், செருப்புகள் மற்றும் மாட்டு சாணம் வீசப்பட்டன. இதை ஆர். ஜே. டி. ஆதரவாளர்கள் வாக்குச்சாவடிகளை கைப்பற்ற முயன்றதாக சின்ஹா குற்றம் சாட்டினார். லக்ஷிசரை தொகுதியிலிருந்து நான்காவது முறை போட்டியிடும் சின்ஹா, உள்ளூர் காவல்துறையை பயங்கரவாதிகளிடம் பயப்படும் கோழைகள் என்று திட்டி, ஆர். ஜே. டி. குற்றவாளிகள் மீது புல்டோசர் இயக்கப்படும் என்று எச்சரித்தார். பின்னர் சின்ஹா, ஆர். ஜே. டி. உறுப்பினர் எம். எல். சி. அஜய் சிங்குடன் சாலையோரத்தில் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இருவரும் ஒருவரையொருவர் குடிபோதையில் வாக்காளர்களை மிரட்டியதாக குற்றம் சாட்டினர். இந்த மோதல் தொலைக்காட்சி கேமராவில் நேரலையாக பதிவு செய்யப்பட்டது. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ் குமார், சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க மாநில காவல்துறை தலைவருக்கு உத்தரவிட்டார். சாரன் மாவட்டத்தின் மஞ்ஹி தொகுதியில் C. B. I. M. L. விடுதலை கட்சியின் எம். எல். ஏ. சத்யேந்திர யாதவின் வாகனம் அடையாளம் தெரியாதவர்களால் தாக்கப்பட்டது. கார் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டாலும் அவர் உயிருடன் தப்பினார். இதேவேளை ஆர். ஜே. டி. வேட்பாளர் பாய் வீரேந்திரா ஒரு காவல் அதிகாரியை மிரட்டும் காட்சியில் காணப்பட்டார். அவர் "ஏ திவாரி ஆக் லகா தேங்கே, ஏ திவாரி நெருப்பு வைப்போம்" என்று கூறியதாக வீடியோவில் பதிவானது. இந்த சம்பவங்களையெல்லாம் மீறியும் மாநிலம் முழுவதும் பதினெட்டு மாவட்டங்களின் நூற்று இருபத்தொரு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. மொத்தம் மூன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதியானவர்கள். தேர்தல் ஆணையம் இத்தேர்தல் வரலாற்றிலேயே அதிகபட்ச பங்கேற்பு என குறிப்பிட்டது. முந்தைய இரண்டாயிரம் சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தெட்டு லோக்சபா தேர்தலில் அறுபத்து நாலு புள்ளி ஆறு சதவீதம் வாக்குப்பதிவு இருந்தது. மாவட்டங்களிலிருந்து பேகுசராய் அதிகபட்சமாக அறுபத்தேழு புள்ளி மூணு இரண்டு சதவீதம் வாக்குப்பதிவு செய்தது. ஷேக்புரா குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஆறு சதவீதம் பதிவு செய்தது. மாநில தலைநகரான பட்னா ஐம்பத்தேழு புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம் வாக்குப்பதிவு பதிவு செய்தது. இந்த அதிக வாக்குப்பதிவு சமீபத்தில் நடந்த சர்ச்சையான வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு பின்னரும் நிகழ்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த திருத்தத்தில் நாற்பத்தேழு லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி, ஏழை மற்றும் ஒதுக்கப்பட்ட மக்களை வாக்குரிமை இழக்க செய்வதற்கான முயற்சி என கூறியிருந்தனர். இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் பதினொன்று அன்று நடைபெற உள்ளது. மீதமுள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகள் இதில் அடங்கும். வாக்கு எண்ணிக்கை நவம்பர் பதினாலு அன்று நடைபெறும். இம்முறை என். டி. ஏ. கூட்டணியை நிதிஷ்குமாரும், பா. ஜ. சார்பில் துணை முதல்வர் சாம்ராட் சவுத்ரியும் வழிநடத்த, மகாகட்பந்தன் கூட்டணியை ஆர். ஜே. டி. தலைவர் தேஜஸ்வி யாதவும் வழிநடத்துகின்றனர். அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சியும் மூன்றாவது வலுவான சக்தியாக களமிறங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.